MGR அவர்களை வேண்டுமென்றே திட்டமிட்டு அவதூறாக இழிவாக பேசிய வாய்க்கொழுப்பு பிடித்த பித்தம் தலைக்கு ஏறி உளறிய ஆ ராஜாவை எம்பி கண்டித்து நடக்கின்ற ஆர்ப்பாட்டம். திட்டமிட்டு பேசுகின்ற திரு ராஜா, நாவடக்கம் தேவை, வீட்டுக்கு அடங்காத பிள்ளை ஊருக்கு அடங்கும் என்று சொல்லுவார்கள். மக்கள் வெகுண்டு எழுந்தால் இந்த ராஜா தாக்கு பிடிக்க முடியுமா? ராஜா என்று சொன்னாலே அசிங்கமா இருக்குது. ராஜா என்று சொன்னால் அதற்கு பல்வேறு பொருள் இருக்கின்றன, அதற்கென்று ஒரு மரியாதை இருக்கின்றது. அந்த மரியாதை இழந்த மனிதன் தான் இந்த ஆண்டிமுத்து ராஜா. இந்த ராஜா எப்பேற்பட்டவர் என்பதை இந்த நாட்டு மக்கள் அறிந்து கொள்ள வேண்டும். இங்க கொடி பறக்குது பாத்தீங்களா? கொடி பறக்குது இல்ல? இது எதனால பறக்குது? காற்றுனால பறக்குது. கண்ணுக்கு தெரியுத காற்று? கண்ணுக்கு தெரியாத காற்றிலும் ஊழல் செய்த ராஜா தான் இந்த ராஜா. ராஜா இனியாவது உளறுவதை விட்டுவிட்டு நல்லதை பேசி பாருங்கள். நீங்களா பார்த்து தெரிந்து கொள்ள வேண்டும். திருந்திக் கொள்ளாவிட்டால் அதை திருத்துகின்ற நிலையிலே நீங்கள் தள்ளப்படுவீர்கள் என்பதை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். இந்த வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலிலே நீலகிரி நாடாளுமன்றத்திலே ஆ ராசா எம்பி போட்டியிடுவார். பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் MGR அவர்களை அவதூறாக இழிவாக பேசிய இந்த ராஜாவுக்கு டெபாசிட் இழக்க செய்ய வேண்டும். பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் MGR எவர் விமர்சனம் செய்தாலும் இதுதான் தண்டனை என்பதை இந்த நாட்டுக்கு உணர்த்த வேண்டும். வேண்டுமென்றே திட்டமிட்டு தெய்வ பிறவியாக விளங்கிக் கொண்டிருக்கின்ற பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் MGR அவர்களை அவதூறாக இழிவாக பேசிய வாய்க்கொழுப்பு பிடித்த பித்தம் தலைக்கு ஏறி உளறிய ஆ ராஜாவை எம்பி கண்டித்து நடக்கின்ற ஆர்ப்பாட்டம். தெய்வ பிறவி பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் MGR அவர்கள் இந்த இயக்கத்தை நிறுவன தலைவர், கோடானு கோடி தமிழ் மக்களை வாழ வைத்த தெய்வம் பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் MGR அவர்கள். இன்றைய தினம் 2 கோடி தொண்டன் இருக்கிறான் என்று சொன்னால் அது பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் தோற்றுவித்த இயக்கத்தினால் 2 கோடி தொண்டர்கள் இருந்து கொண்டிருக்கின்றோம். என்னை போன்றவர்கள் உங்கள் முன்னிலே பேசுகிறோம் என்று சொன்னால் அது பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் MGR என்ற மாமனிதர் உருவாக்கிய கட்சி இருந்த காரணத்தினாலே. இங்கே மேடையிலே வீற்றிருக்கின்ற பொறுப்பாளர்கள், இந்த வீதியே நிரம்பி குலுங்கிக் கொண்டிருக்கின்ற மக்கள் அத்தனை பேரும் ஒருங்கிணைத்த தலைவர் நம்முடைய பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் MGR அவர்கள். மக்கள் செல்வாக்கு பெற்ற தலைவர், மக்களுக்காக வாழ்ந்து மறைந்த தலைவர் நம்முடைய தலைவர் பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் MGR அவர்கள். சில தலைவர்கள் இருக்கின்றார்கள் தன் மக்களுக்காக வாழ்ந்த தலைவர்கள்.
ஆனால் நம்முடைய தலைவர் பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் MGR அவர்கள் நாட்டு மக்களுக்காக வாழ்ந்து மறைந்த ஒப்பற்ற தலைவர் பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் MGR அவர்கள். அவர்களை பற்றி இழிவாக அவதூறாக பேசிய ராஜா அவர்களை கண்டித்துத்தான் இன்றைய தினம் இந்த ஆர்ப்பாட்டம். சிந்தித்து பாருங்கள், அவர் தெய்வ பிறவி. அவரை பேசுவதற்கு என்ன காரணம்? வேறு வழி இல்லை. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மக்களிடத்திலே அபரிதமான வளர்ச்சியை பார்த்து பொறாமை கொண்டு அந்த பொறாமையின் உச்சிதான் நம்முடைய தலைவரை பற்றி விமர்சனம் செய்திருக்கின்றார். புரட்சி தலைவர் MGR அவர்கள் மறைந்து எத்தனை ஆண்டு காலம் ஆகிறது? எத்தனை ஆண்டு காலம் கழித்து பேசுவது என்று சொன்னால் அதற்கு காரணம் என்ன? நம்முடைய வளர்ச்சியை பொறுக்க முடியாத சில தீய சக்திகள் இன்றைக்கு விமர்சித்துக் கொண்டிருக்கின்றார்கள் நம்முடைய தலைவரை பற்றி. பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் MGR இந்த இயக்கத்தை உருவாக்கின்ற பொழுதே சொன்னார், தீய சக்தி திமுகவை வேரோடு பூண்டோடு அழிக்க வேண்டும் என்று சொன்னார். அவர் சொன்னது இன்றைக்கு நிஜமாகிக் கொண்டிருக்கின்றது. இப்படிப்பட்டவர்கள் நாட்டிலிருந்து அகற்றப்பட வேண்டும். புரட்சி தலைவர் MGR அனுதாபி பயில்வான் ரங்கநாதன் அவர்கள் வலைதளங்களிலே பேசியிருப்பார், நீங்கள் கேட்டிருப்பீர்கள். ஒரு பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் MGR அனுதாபியே அந்த அளவுக்கு பேசுகிறார் என்று சொன்னால் பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் உருவாக்கிய தொண்டன் எந்த அளவுக்கு மனம் காயப்பட்டிருக்கும் என்பதை எண்ணி பார்க்க வேண்டும். பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் MGR தொண்டன் என்ற முறையிலே நான் உங்களிடத்திலே பேசிக் கொண்டிருக்கின்றேன். கோடானு கோடி தொண்டர் மத்தியிலே நம்முடைய எதிர்ப்பை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கின்றோம். திட்டமிட்டு பேசுகின்ற திரு ராஜா, நாவடக்கம் தேவை. வீட்டுக்கு அடங்காத பிள்ளை ஊருக்கு அடங்கும் என்று சொல்லுவார்கள். மக்கள் வெகுண்டு எழுந்தால் இந்த ராஜா தாக்கு பிடிக்க முடியுமா? 2 கோடி தொண்டர்கள் இருக்கின்றார்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே சிப்பாய்களை போல. இளைஞர் பட்டாளங்கள், இளம்பெண்கள் பட்டாளங்கள், மகளிர் சொந்தங்கள், சகோதரிகள் வெகுண்டெழுந்தால் இந்த ராஜா தாக்கு பிடிப்பாரா? சிந்தித்து பார்க்க வேண்டும். பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் MGR வாழ்கின்ற பொழுது அனைவரையும் வாழ வைத்த பெருமை நம்முடைய தலைவரை சாரும்.
திரு கருணாநிதி குடும்பம் கடனில் தத்தளித்துக் கொண்டிருந்தது. அந்த கடனை அடைக்க வேண்டும் என்று பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் MGR இடத்திலே கோரிக்கை வைத்தார்கள். பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் MGR அந்த கோரிக்கையை ஏற்று திரு கருணாநிதி அவருடைய மருமகன் மாறனின் மூலமாக எங்கள் தங்கம் என்ற படத்தை தயாரித்தார்கள். அந்த படத்திலே நம்முடைய இதயம் புரட்சி தலைவர் MGR அவர்களும் இதயம் புரட்சி தலைவி அம்மா அவர்களும் சம்பளம் வாங்காமல் நடித்து கொடுத்து திரு கருணாநிதி குடும்பத்தை காப்பாற்றிய தலைவர்கள் நம்முடைய தலைவர்கள். இந்த வரலாறு கூட தெரியாததான் ராஜா தான் இந்த ராஜா. ராஜா என்று சொன்னாலே அசிங்கமா இருக்குது. ராஜா என்று சொன்னால் அதற்கு பல்வேறு பொருள் இருக்கின்றன, அதற்கென்று ஒரு மரியாதை இருக்கின்றது. அந்த மரியாதை இழந்த மனிதன் தான் இந்த ஆண்டிமுத்து ராஜா. அதோட இந்த செய்தியை சொன்னதே ஆண்டிமுத்து ராஜாவுடைய தலைவர் என்று சொல்லிக் கொண்டிருக்கின்றாரே திரு கருணாநிதி அவர்கள். எங்கள் தங்கம் படம் 100 நாள் ஓடியது. அந்த நிகழ்ச்சியில பங்கு பெற்றுகின்ற பொழுது திரு கருணாநிதி அவர்கள் சொன்னது, திரு மாறன் அவர்கள் சொன்னது, எங்கள் தங்கம் படத்தை பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் MGR அவர்களும் இதயம் புரட்சி தலைவி அம்மா அவர்களும் நடித்து கொடுத்த காரணத்தினால் இந்த கடனில் இருந்து தப்பித்தோம் என்று அவர்கள் சொன்ன வார்த்தை என்பதை நினைவுபடுத்த கடமைப்பட்டிருக்கின்றேன். இந்த செய்தி திமுகவுடைய அங்கீகரிக்கப்பட்ட முரசொலி நாளில் வந்திருக்கின்றது. ஆகவே எங்களுடைய தலைவர்கள் எதிரியும் வாழ வைத்தவர்கள் என்பதை நினைவு கூற கடமைப்பட்டிருக்கின்றேன். பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் MGR அவர்கள் 1967ஆம் ஆண்டு அவருடைய திருமுகத்தை காட்டிய காரணத்தினால்தான் லட்சக்கணக்கான வாக்குகள் விழுந்து திமுக ஆட்சிக்கு வந்தது என்பதையும் இந்த நேரத்திலே நினைவு கொள்ள வேண்டும். அது மட்டுமல்ல, இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் இருக்கின்ற அண்ணன் துரைமுருகன் அவர்கள் ஒரு செய்தியிலே குறிப்பிட்டார், என்னை வாழ வைத்த தெய்வம் புரட்சி தலைவர் MGR என்று. அந்த பெருமைக்குரியவர் நம்முடைய தலைவர் பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் MGR அவர்கள் என்பதையும் இந்த நேரத்திலே தெரிவிக்க விரும்புகின்றேன். இந்த ராஜா எப்பேற்பட்டவர் என்பதை இந்த நாட்டு மக்கள் அறிந்து கொள்ள வேண்டும். இங்க கொடி பறக்குது பாத்தீங்களா? கொடி பறக்குது இல்ல? இது எதனால பறக்குது? காற்றுனால பறக்குது. கண்ணுக்கு தெரியுதா காற்று? கண்ணுக்கு தெரியாத காற்றிலும் ஊழல் செய்த ராஜா தான் இந்த ராஜா.
2G spectra ஊழல்ல 1,73,000 கோடி கொள்ளையடித்த ராஜா நம்முடைய தலைவரை பார்த்து பேசுறார். விஞ்ஞான முறையிலே ஊழல் செய்கின்ற கட்சி திமுக கட்சி. கண்ணுக்கு தெரியாத காட்டிலும் ஊழல் புரிந்த ராஜா எங்கள் தலைவரை பற்றி பேசுவதற்கு அருகதை கிடையாது என்பதை நேரத்திலே தெரிவிக்க விரும்புகின்றேன். யாகாவராயினும் நாகாக்கா காவாக்கால் காவாக்கால் சோகாப்பார் சொல்லி இழுக்கப்பட்டு என்று 2000 ஆண்டுகளுக்கு முன்னே ஐயன் திருவள்ளுவர் அழகாக சொல்லிவிட்டு போயிருக்கிறார். ஆகவே திரு ராஜா, இனியாவது உளறுவதை விட்டுவிட்டு நாட்டிற்காக உழைத்த தேசிய தலைவர்களை விமர்சனம் செய்துவிட்டு நல்லதை பேசி பாருங்கள். நீங்கள் பேசாவிட்டால் மக்கள் உங்களை பேச வைப்பார்கள், உங்களை திருத்துவார்கள். நீங்களா பார்த்து தீர்த்து கொள்ள தெரிந்து கொள்ள வேண்டும். திருந்திக் கொள்ளாவிட்டால் அதை திருத்துகின்ற நிலையிலே நீங்கள் தள்ளப்படுவீர்கள் என்பதை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். நாடாளுமன்ற தேர்தல் வர இருக்கின்றன. ஏற்கனவே 2019 நாடாளுமன்ற தேர்தலிலே திமுக தேர்தல் அறிக்கை வெளியிட்டார்கள். 2021 சட்டமன்ற பொதுத் தேர்தலின் போது திமுக தேர்தல் அறிக்கை வெளியிட்டார்கள். இந்த இரண்டு தேர்தல் அறிக்கையிலும் குறிப்பிட்டவாறு அந்த தேர்தல் அறிக்கை இதுவரை நிறைவேற்றப்படவில்லை முழுமையாக. 2021 சட்டமன்ற பொதுத் தேர்தலின் போது சுமார் 520 தேர்தல் வாக்குறுதிகளை திமுக தலைவர் திரு ஸ்டாலின் அறிவித்தார். இதுவரை நிறைவேற்றப்பட்டதா? இல்லை. மகளிர் உரிமை தொகை அனைத்து குடும்ப தலைவர்களுக்கு வழங்கப்படும் மாதந்தோறும் 1000 ரூபாய் என்று சொன்னார். வழங்கவே இல்லை. 1.5 ஆண்டு காலம் காலத்தை தழுத்தினார். 2 ஆண்டு காலம் நிறைவு பெறுகின்ற பொழுது நான் 2 முறை சட்டமன்றத்திலே நான் பேசிய போதும், எங்களுடைய சட்டப்பேரவை உறுப்பினர்கள் பேசுகின்ற பொழுதும் திமுக கொடுக்கப்பட்ட வாக்குறுதி தமிழகத்தில் இருக்கின்ற அனைத்து குடும்ப தலைவர்களுக்கும் மாதந்தோறும் 1000 ரூபாய் வழங்குவேன் என்று சொன்னீர்களே, எப்பொழுது வழங்குவீர்கள் என்று தொடர்ந்து 2 ஆண்டு காலம் அவர்களை நிர்பந்தம் செய்த காரணத்தினாலே வேறு வழி இல்லாம அவர்கள் குடும்ப தலைவிக்கு 1000 ரூபாய் உரிமை தொகை வழங்குவதாக அறிவித்தார்கள். பல்வேறு விதிகளை விதித்தார்கள். தேர்தல் அறிவிப்பிலே அனைத்து குடும்ப தலைவர்களுக்கும் மாதந்தோறும் 1000 ரூபாய் உரிமை தொகை வழங்கப்படும் என்ற அறிவிப்பு. ஆனால் ஆட்சிக்கு வந்த பிறகு தகுதியின் அடிப்படையில் தான் குடும்ப தலைவியை தேர்ந்தெடுத்து மாதந்தோறும் 1000 ரூபாய் வழங்கப்படும் என்று 3ல் 1 பகுதி தான் இன்றைக்கு உரிமை தொகை வழங்கியிருக்கின்றார். ஆட்சிக்கு வரும்போது ஒரு பேச்சு, ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு ஒரு பேச்சு, ஆட்சிக்கு வந்த பிறகு ஒரு பேச்சு. இதுதான் திமுகவுடைய இரட்டை வேடம் என்பதை மக்கள் உணர்ந்திருக்கின்றார்கள். அதே போல நகர பேருந்தில் பெண்கள் பயணம் செய்தால் கட்டணமில்லாத பயணம் செய்யலாம் என்ற அறிவிப்பை வெளியிட்டார்கள். தமிழ்நாட்டில் இருக்கின்ற அனைத்து நகர பேருந்துகளிலும் மகளிர் கட்டணம் இல்லாமல் பயணம் செய்யலாம் என்று. இப்பொழுது என்ன நடந்து கொண்டிருக்கின்றது?
அந்த பேருந்துக்கு முன்பும் பின்பும் பிங்க் கலர் பெயிண்டை அடித்து அந்த பேருந்தில் மகளிர் ஏறினால்தான் கட்டணம் இல்லாமல் பயணம் செய்யலாம். மற்ற நகர பேருந்தில் ஏறினால் கட்டணம் செலுத்த வேண்டும் பெண்கள். ஆகவே மக்களை எல்லாம் எம்பட்டி ஏமாற்றுகிறார் என்பதை நீங்கள் எண்ணி பாருங்கள். ஏமாற்றுகின்ற ஒரே மக்களை ஏமாற்றுகின்ற ஒரே கட்சி திமுக கட்சி ஒண்ணுதான். அழகாக கவர்ச்சிகரமாக பேசுவாங்க தேர்தல் வரும்போது. தேர்தல் முடிஞ்சிட்டா அவருடைய வாக்குறுதி காற்றோடு கரைஞ்சு போயிடும். அதுதான் திமுக திராவிட மாடல் ஆட்சி. ஆகவே வருகின்ற நாடாளுமன்ற தேர்தல், இந்த வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலிலே நீலகிரி நாடாளுமன்றத்திலே ஆ ராசா எம்பி போட்டியிடுவார். பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் MGR அவர்களை அவதூறாக இழிவாக பேசிய இந்த ராஜாவுக்கு டெபாசிட் இழக்க செய்ய வேண்டும். பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் MGR பற்றி விமர்சனம் செய்தால் இதுதான் தண்டனை என்பதை அவர் உணர வேண்டும். இங்கே வந்திருக்கின்ற அத்தனை கழக நிர்வாகிகள், தொண்டர்கள், பொதுமக்கள் அத்தனை பேரும் நாம் தெய்வமாக வணங்கி கொண்டிருக்கின்ற பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் MGR எவ்வாறு விமர்சனம் செய்தாலும் இதுதான் தண்டனை என்பதை இந்த நாட்டுக்கு உணர்த்த வேண்டும். அதோடு வருகின்ற நாடாளுமன்ற தேர்தல் தமிழ்நாட்டிலே 39, பாண்டிச்சேரி 1, 40 நாடாளுமன்றம். 40 நாடாளுமன்றத்திலே நம்முடைய கழக தொண்டர்கள், நிர்வாகிகள், பொதுமக்கள் ஒத்துழைப்போடு, கூட்டணி கட்சி நிர்வாகிகள், தொண்டர்கள் ஒத்துழைப்போடு மிகப்பெரிய வெற்றியை குவிக்க பாடுபட வேண்டும். 40 நமதே என்பதை எண்ணி உழைக்க வேண்டும். இரவு பகல் வாராமல் உழைக்க வேண்டும். நாம் போட்ட திட்டங்களை மக்களுக்கு எடுத்துச் சொல்லி நமக்கு ஆதரவை திரட்ட வேண்டும் என்று சொல்லி மிக எழுச்சியாக வெயிலையும் பொருட்படுத்தாமல் நம்முடைய தெய்வ பிறவி புரட்சி தலைவர் MGR அவர்களை விமர்சனம் செய்தவரை தட்டி கேட்க 2 கோடி தொண்டர்கள் இருக்கின்றார் என்பதை நினைவு கூறும் வகையில் அற்புதமான இந்த ஆர்ப்பாட்ட நிகழ்ச்சியில பங்கு பெற்ற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி தெரிவித்து இந்த நிகழ்ச்சியை சீரோடும் சிறப்போடும் நடத்திய மாவட்ட செயலாளர் அருண்குமார் அவர்களுக்கும், அதை முன்னிருந்து நடத்திய அறிவிச்சாளர் SP Velumani அவர்களுக்கும், அண்ணன் பொள்ளாச்சி ஜெயராமன் அவர்களுக்கும், மற்றும் மாவட்ட செயலாளர்கள் அம்மன் அர்ஜுன் அவர்களுக்கும், நீலகிரி மாவட்ட செயலாளர் அவர்களுக்கும், அனைத்து சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும், அங்கே திரளாக திறந்த மாவட்ட செயலாளர் அறிவிச்ச உடுமலைப்பேட்டை ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கும், கபிச்சி அவர்களுக்கும், மகேந்திரன் அவர்கள் மாவட்ட செயலாளர் அவர்களுக்கும், அண்ணன் இந்த நிகழ்ச்சியில் பங்கு பெற்ற மூத்த கழக நிர்வாகிகள் அண்ணன் கே செங்கோட்டை அவர்களுக்கும், அண்ணன் பி தனபால் அவர்களுக்கும், சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும், முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினர்களுக்கும் வரி தந்து இந்த கூட்டத்தை சிறப்பித்த அனைத்து கழக முன்னோடி நிர்வாகிகளுக்கும், கழக உடன்பிறப்புகளுக்கும், பொதுமக்களுக்கும் நன்றி தெரிவித்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.